டேஸ்ட் பண்ணிடலாங்க. பார்த்தீங்கன்னா கறி பாருங்கள் எவ்வளோ பூவாட்டம் வெந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி சாதம் ரெண்டுமே எடுத்து நம்ம வந்து கறி நல்லா வந்துருச்சுங்க. சாதமும் நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி செய்யலான்றதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நம்ம வந்து மட்டன் வாங்கியிருக்கிறோங்க. மட்டன் வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டோம். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம பார்த்திங்கன்னா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கறி வேக வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 5 அல்லது 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு விசில் போட்டு ஒரு 6 விசில் விட்டு இறக்கலாங்க. பார்த்திங்கன்னா 6 விசில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா விசில் அடங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி கறி வந்துருச்சுன்னு பார்த்துடலாம். கறி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிற வேலை தாங்க. பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி தழை, ரோஜா பூவு, கல்பாசு, அன்னாச்சி மூக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், புதினா தழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி ஒரு 3 டம்ளர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதனால் வந்து குக்கரை வச்சுக்கிட்டு அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. கல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா 3 டம்ளருக்கு நான் 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்ங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மில்லி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடு ஏறட்டுங்க. நெய்யும் எண்ணெயும் வந்து சூடு ஏறிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், லவங்கம், சோம்பு இது மூணையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஈவனாக பொரிஞ்சு வருங்க. பிரியாணி தழை, அன்னாச்சி மூக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜா பூலாம் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா சேர்த்திட்டு அதுக்கப்புறம் பெரு வெங்காயங்க. பெரு வெங்காயம் போட்டு நல்லா ஒரு கலர் கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி, அதை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வணங்கி வரதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலருக்காக கொஞ்சமாக கலர் பொடி போட்டுக்கலாம். கேசரி பவுட்ரு போட்டுருக்குறேங்க. அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா தழை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விடுங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வளர்ந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமளே வந்து அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாங்க. இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறது கிடையாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ எடுத்து போடுறேங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதே பிரியாணி மசாலா போட்டோன்னே பார்த்தீங்கன்னா கம கமன்னு வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து இருத்துட்டு அதுக்கப்புறம் மட்டன் சேர்க்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருத்துட்டேன். இருத்துட்டு தான் மட்டன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா கறி வந்து மசாலாவில் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிச்சு. மசாலாவும் ஓரளவுக்கு கறியில் இறங்கிருச்சுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க.
தயிர் சேர்த்திட்டு கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கறி வேக வச்ச தண்ணி வந்து நம்ம வந்து இந்த டம்ளரில் தாங்க அரிசி ஊற வச்சோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. கறி வேக வச்ச தண்ணி அதை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்குறேங்க. கறியில் வந்து வேக வச்ச தண்ணி 2 டம்ளரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.5 டம்ளர் வந்து தண்ணி நாம் சேர்த்திருக்கோம். சேர்த்திட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாங்க. களைஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இருத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நுரகட்ட ஆரம்பிச்சிருச்சிங்க. அதுக்குள்ளே அரிசியை களைஞ்சிட்டு தண்ணி இருத்து வச்சிடலாங்க. பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் அரிசியை வந்து தண்ணி 2-3 தடவை அலசி விட்டு தண்ணியை இருத்துட்டுங்க. சுத்தமாக வந்து தட்டையை போட்டு வடித்து எடுத்து வச்சுக்கிறேன். வர அரிசியாக இந்த மாதிரி இருக்கணுங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்க வர ஆரம்பிச்சிச்சிங்க. கொதி வர சமயத்தில் நம்ம வந்து இருத்து வச்ச அரிசியை போட்டுக்கலாங்க. போட்டுங்க நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா போட்ட உப்பு காரம் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்குங்க. தூவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுங்க நாம் வந்து குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதி வர ஆரம்பிச்சிச்சிங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு மேலே விசில் போட்டுடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. ஏன்னா வந்து அரிசி நல்லா ஊறிடுச்சு. 2 விசில் ஊற்றுறதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. விசில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அடங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொம்பில் தண்ணி இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து விசில் வந்து அடங்கிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசில் அடங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். வெயிட்ரு வந்து கழட்டிடலாங்க. வெயிட்டை பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா பிரியாணியோட ஸ்மெல் வந்து ரொம்ப அருமையாக அழகாக வந்து வாசனை அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. சாதமும் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு சாதம் வந்திருக்கு. இது வந்து எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேங்க. பார்த்திங்கன்னா லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. பிரியாணி பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பிரியாணி பாருங்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு சாதமும் நல்லா வெந்து வந்துருச்சு, பிரியாணியும் நல்லா வந்திருக்குங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாங்க. பார்த்தீங்கன்னா கறி பாருங்கள் எவ்வளோ பூவாட்டம் வெந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி சாதம் ரெண்டுமே எடுத்து நம்ம வந்து கறி நல்லா வந்துருச்சுங்க, சாதமும் நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையாக வந்துருக்குங்க பிரியாணி. நாங்கள் வந்து வீட்லேயே அரைச்சி வச்ச மசாலா மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறோம், மிளகாத்தூள் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். வேறு கடையிலேருந்து எந்த மசாலா வாங்கலைங்க. நீங்களும் வந்து நாங்கள் சொன்ன அளவுகளை வச்சு நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மறக்காமங்க நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்துட்டு வந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி மட்டன் பிரியாணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you, bye, see you.